அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம வயல்களில் களைக்கொல்லி பயன்படுத்தணுன்னாவே நமக்கு மொத்தம் இரண்டு களைக்கொல்லி தான் ஞாபகத்தில் வரும். அதில் ஒன்று ரவுண்டப்பு இல்லாட்டி glycel தான். அதாவது பச்சை கலர் டப்பா இல்லாட்டி மஞ்சள் கலர் டப்பா. இந்த இரண்டு களைக்கொல்லிகள் தான் ரொம்ப ஃபேமஸானது. இதுதான் நமக்கு முன்னாடி ஞாபகத்துக்கு வருமே. glycel மற்றும் ரவுண்ட் அப் இந்த இரண்டு களைக்கொல்லிகளை தான் நம்ம அதிகமாக வாங்கி நம்ம பயன்படுத்துவோம். இப்படி நம்ம பயன்படுத்துகிற இந்த இரண்டு களைக்கொல்லிகளில் என்னென்ன வித்தியாசங்கள் இருக்குது, இந்த இரண்டு மருந்தையும் நம்ம எப்போ பயன்படுத்தணும், ஒவ்வொரு மருந்தும் எந்த அளவுக்கு பயன்படுத்தணும், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம LKG விவசாயி சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. முதல்ல ரவுண்ட் அப் மருந்தை பற்றி பார்க்கலாம். இந்த ரவுண்ட் அப் மருந்து என்ன கம்பெனிலேருந்து வருதுன்னு பார்க்கும்போது இது பேயர் கிராப் சயின்ஸ்லேருந்து வருது. இந்த ரவுண்ட் அப் மருந்தில் என்ன கெமிக்கல் இருக்குன்னு பார்க்கும்போது glyphosate நாற்பத்தோரு பர்சன்டேஜ் எஸ்எல் ஃபார்மேட்ஸில் இருக்குது. அதாவது சாலிஃபுல் லிக்விட் ஃபார்மேட்டில் இருக்குது. அடுத்ததாக glycel மருந்து என்ன கம்பெனிலேருந்து வருதுன்னு பார்க்கும்போது இது சுமிட்டோமோ கம்பெனிலேருந்து வருது. இந்த glycel மருந்தில் என்ன கெமிக்கல் இருக்குன்னு பார்க்கும்போது இதுலேயும் glyphosate நாற்பத்தோரு பர்சன்டேஜ் எஸ்எல் ஃபார்மேட்டில் இருக்குது. ரவுண்ட் அப் மற்றும் கிளைசலில் உள்ள கெமிக்கல் வந்து ஒன்று தான். இந்த இரண்டு மருந்துலையுமே glyphosate நாற்பத்தோரு பர்சன்டேஜ் சாலிஃபுல் லிக்விட் ஃபார்மேட்டில் இருக்குது. அப்போ இந்த இரண்டு மருந்துகளுக்கு என்ன வித்தியாசம்னு பார்க்கும்போது இந்த இரண்டு மருந்துகளுக்குமே கம்பெனி தான் வித்தியாசம். ரவுண்ட் அப் மருந்து பேயர் கம்பெனிலேருந்து வருது. இதுவே glycel மருந்து சுமிட்டோமோ கம்பெனிலேருந்து வருது. இந்த இரண்டு மருந்துகளையுமே glyphosate நாற்பத்தோரு பர்சன்டேஜ் இருக்குது. அது இல்லாமல் மீதி இருக்கக்கூடிய ஐம்பத்தி ஒம்பது பர்சன்டேஜில் கூட்டுப் பொருட்கள் என்ன கலந்துருக்காங்களோ அதை பொறுத்து இந்த இரண்டு மருந்துகளுமே கொஞ்சம் கொஞ்சம் வேறுபடலாம். ஆனால் அதில் இருக்கக்கூடிய முக்கியமான கெமிக்கல் glyphosate நாற்பத்தோரு பர்சன்டேஜ் இது ரவுண்டப்லேயும் இருக்குது, கிளைசல்லையும் இருக்குது. இந்த இரண்டு மருந்துமே ஒரு நான் செலக்டிவ் ஹெர்பிசைடு, அதாவது தேர்திறன் அற்ற களைக்கொல்லி. தேர்திறன் அற்ற களைக்கொல்லினா வேறு எதுவும் கிடையாது. இந்த மருந்து எந்தெந்த களைகள் மற்றும் பயிர் மேலாம் படுதோ அது அனைத்துமே செத்துரும். முக்கியமாக அந்த மருந்தை எங்கெங்கே பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது வயல்களில் இருக்கக்கூடிய வரப்புகளுக்கும் தரிசு நிலங்களுக்கு மட்டும் இந்த மருந்தை பயன்படுத்தினா ரொம்பவே நல்லாயிருக்கும். வேறு எந்த காய்கறி பயிர், தோட்டப்பயிர், பூவை பயிர் போன்ற எந்த விதமான பயிர்களுக்கும் இந்த மருந்தை பயன்படுத்தாமல் இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா இது ஒரு தேர்திறன் அற்ற களைக்கொல்லின்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். இந்த மருந்து எந்தெந்த பயிர்கள் மேலெலாம் படுதோ அந்த பயிரும் உடனே இறந்துடும். இது களைகளை மட்டும் கொல்லாது, கூடவே பயிர் இருந்தாலும் பயிரையும் சேர்த்தே கொன்றும். அதனால தான் இதை தேர்திறன் அற்ற களைக்கொல்லின்னு சொல்கிறாங்க. இந்த மருந்தை தென்னை மரம் மற்றும் மரவகை தோப்புகள்லாம் பயன்படுத்துகிறாங்க. அப்படி பயன்படுத்தும் போது அந்த மரத்துக்கு இடைவெளியில் பயன்படுத்துங்க, மரத்தில் படாமல் பயன்படுத்துறது தான் ரொம்பவே நல்லது. இந்த மருந்தை நம்ம பயன்படுத்தும் போது வயல்களில் ஈரம் இருக்கிறது ரொம்பவே அவசியம். அப்போ தான் இந்த மருந்து வேர் வரைக்கும் ஊடுருவி சென்று களைகளை அழிக்கும். இந்த மருந்தை நம்ம எந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது பத்து லிட்டர் தண்ணிக்கு நூறு டு நூற்றி இருபது எம்எல் வரைக்கும் இந்த மருந்தை நம்ம பயன்படுத்தலாம். இந்த அளவுக்கு பயன்படுத்தும் போது result ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த மருந்தை கலக்கும் போது ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு ஊரில் அம்மோனியம் சல்ஃபேட் கலக்கிறாங்க, ஒரு ஊரில் யூரியா கலக்கிறாங்க, சில ஊரில் எலுமிச்சப்பழம் கலக்கிறாங்க, சில ஊர்களில் கல் உப்பு கூட கலந்து ஸ்ப்ரே பண்ணுறாங்க. ஏன்னா அந்த மருந்தை தனியாக ஸ்ப்ரே பண்ணுறதை காட்டிலும் இது மாதிரி ஏதாவது ஒரு ஊடு பொருட்கள் கலந்து அடிக்கும் போது result ரொம்பவே நல்லாயிருக்கு, களைகளும் சீக்கிரமாக காயுது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏன் யூரியா, அம்மோனியம் சல்ஃபேட் இது போன்ற உப்புகளை கலக்கி அடிக்கும்போது சும்மா அடிக்கிறதை காட்டிலும் ரிசல்ட் ரொம்பவே நல்லா இருக்குன்னு பார்க்கும்போது இதில் எல்லாத்துலேயுமே நைட்ரஜன் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நைட்ரஜன் அதிகமாக உள்ள இந்த மருந்து கூட நம்ம களைக்கொல்லியும் கலந்து அடிக்கும்போது களைகள் மற்றும் பயிர்கள் எது மேலே பட்டாலுமே அந்த களைகள் வந்து நைட்ரஜன் அதிகமாக இருக்கிறனால சீக்கிரமாக உறிஞ்சும். அதனால தான் களைகள் சும்மா மருந்தடிக்கிறதை காட்டிலும் இது மாதிரி யூரியா, அம்மோனியம் சல்ஃபேட் கலந்தடிக்கும் போது சீக்கிரமாக சாகுது. இந்த மருந்தை நம்ம தரிசு நிலத்துக்கு அடிச்சுட்டு எத்தனை நாள் கழித்து நம்ம உழவு ஓட்டி நம்ம நடவு நடலான்ட்டு இந்த மருந்தை நம்ம தரிசு நிலத்துக்கு அடித்ததுலேருந்து பத்து டு பதினஞ்சு நாள் கேப் விட்டு நம்ம உழவு ஓட்டி நம்ம உடனே நம்ம நடவு பண்ணலாம். எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. முக்கியமாக ஒரு விஷயம், இந்த மருந்தை நடவு பண்ணதுக்கு அப்புறம் பயன்படுத்தாதீங்க. நடவு பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த மருந்தை பயன்படுத்துங்க. நம்ம நடவு பண்ணதுக்கப்புறம் அந்த மருந்தை பயன்படுத்தும் போது தப்பி தவறி தெரியாமல் கூட இந்த பயிர்கள் மேலே இந்த மருந்து படும்போது பயிர்களும் உடனே இறந்துடும். நம்ம அடுத்ததை எந்த மருந்து அடித்து கூட அந்த பயிர்கள் நம்மளாட்டி காப்பாற்ற முடியாது. இந்த களைக்கொல்லியை எதுக்கு பயன்படுத்தணும்னா வரப்புகள் மற்றும் தரிசு நிலங்களுக்கு பயன்படுத்துறது அந்த களைக்கொல்லி. மற்றபடி பயிர்களுக்கு நடுவில் அடிக்கிறதுக்கு இப்போ புதுசு புதுசாக நிறைய களைக்கொல்லி வந்திருக்கு. அந்த களைக்கொல்லியெல்லாம் பயன்படுத்தும் போது பயிர்களை எந்த விதத்துலையும் பாதிக்காது. ஆனால் இந்த களைக்கொல்லியை பயன்படுத்தினா பயிர்களும் நல்லாவே பாதிக்கும். பயிர்களை நம்ம காப்பாற்றவே முடியாது. அதனால் இந்த மருந்தை பயன்படுத்தும் போது பார்த்து பத்திரமா பயன்படுத்துங்க. அதே மாதிரி இந்த வகையான நான் செலக்டிவ் ஹெர்பிசைட் களைக்கொல்லிகள்லாம் பயன்படுத்திட்டு மீதி இருந்துச்சுன்னா தனியாக எங்கேயாச்சும் எடுத்து வைங்க. நீங்கள் மற்ற மருந்துகள் எங்கெங்கெல்லாம் வச்சுருக்கீங்களோ அது கூடயே வச்சிடாதீங்க, தனியாக வைங்க. எனக்கு தெரிஞ்சு சில விவசாயிகள் மருந்தை மாற்றி அடிச்சிடுறாங்க. பயிர்களுக்கு பூச்சி மருந்து, நோய் மருந்து அடிக்க வேண்டிய இடத்துல இந்த களைக்கொல்லியை எடுத்து உடனே அடிச்சிடுறாங்க தெரியாமல். அதனால் பயிர்களை எந்த விதத்துலையும் காப்பாற்றவே முடியல. திரும்பி அந்த பயிரை உழவு ஓட்டிட்டு அடுத்த பருவத்துக்கு தான் நம்ம நடவு நட வேண்டியதாக இருக்குது. அதனால் இந்த களைக்கொல்லியை பயன்படுத்தும் போது மிச்சம் இருந்துச்சுன்னா தனியாக எங்கேயாச்சும் எடுத்து வைங்க, மற்ற மருந்துகள் கூட சேர்த்து வச்சிடாதீங்க. இந்த வீடியோவில் ரவுண்ட் அப் மற்றும் glycel மருந்தை பற்றி விரிவாக விளக்கிறப்ப நம்புகிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம LKG விவசாயி சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.